எல்லா இடத்துலையும் அரசியலை கொண்டு வருவீங்க அவருக்கு சொல்லியிருக்காரு. ஏன் நீங்கள் நீதிமன்றத்தை வந்து பாலிட்டிசைஸ் பண்ணுறீங்க, அரசியலாக்குறீங்க, அரசியல் சார்பியத்தை இங்கே கூட ஏன் கொண்டு வர்றீங்க நாடாளுமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்குன்னு அவர் கேட்டிருக்காரு. ஸோ அந்த எஸ்ஐஆரை பற்றி நீங்கள் வெறும் அந்த இடது சார்பியர் அவங்க தரப்பில் பார்த்தீங்கன்னா யார் வேணா இருக்கலாம், யார் வேணா ஓட்டு போடலாம், அது டிப்பிக்கல் லெஃப்டிஸ்ட் லீனிங். பட் நான் வந்து பர்சனலாக ரைட் ரைட் ஆஃப் சென்டர், அதாவது ஒரு நாடுன்னா ஒரு கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும். நான் சொல்கிறேன், இவ்வளோ பேர் சொல்கிறாங்களே யார் வேணால் ஓட் பண்ணலாம், இதை போய் அமெரிக்காலேயோ இங்கிலாந்துலேயோ சவுதி அரேபியாலோ, சவுதி அரேபியாவில் ஓ எலெக்ஷனில் வச்சுக்கோங்க, ஜெர்மனிலையோ ஃப்ரான்ஸையோ சொல்ல சொல்ல சொல்லுங்க, முடியாது. எல்லா இடத்துலையும் நல்ல பயங்கரமான ஸ்திரமான கட்டுப்பாடுகள் இருக்குது. இவர் தான் குடிமகன், இவருக்கு ஓட்டு இருக்கு, அவர் குடிமகன் டவுட்டா விடு, இப்படி தான் எல்லா நாடுகளும் பண்ணுறாங்க. நம்ம நாடு மட்டும் பண்ணால் நீ வந்து சர்வாதிகாரம் சர்வாதிகாரம்னு சொல்லி அழுத்துறாங்க. ரெண்டாவது, ஒரு ஜனநாயக, நான் வந்து பப்ளிக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வச்சுருக்கேன். இவ்வளோ அடித்தடி, இவ்வளோ அடித்தடி, இவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ எஸ்ஐஆர் ஆட்கள் இறந்து போயிருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் நாற்பது, அந்த எண் வந்து நாற்பதை தாண்டிடுச்சு. பாவம், ராப்பகலாக உழைச்சி அந்த ப்ரெஷரில் ஹார்ட் அட்டாக்ஸ் ஆகவோ. ஏன்னா போன வாட்டி ரெண்டாயிரத்தி ரெண்டில் பண்ணும்போது ஆறு மாதம் இருந்துச்சு, இந்த வாட்டி ஒரு
இல்ல, எதனால அந்த பிரஷர் வருது? குறுகிய கால அவகாசம் இருக்கிறதுனால அந்த பிரஷர் வருதா என்னன்றது நமக்கு இருக்கும்.
டெஃபினட்டாக இதே தான். இப்போ ஐடிக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா deadline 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 work பண்ணுறாங்க, டக்குன்னு ஹார்ட் அட்டாக்ல போயிடுறாங்க
அப்ப அதுக்கு பொறுப்பு தேர்தல் ஆணையம் தானே?
<laughs> ஓரளவுக்கு. அதனால தான் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே முடியும்னு ஒரு சிலர் நிருபர்கள் வந்து சேர்ந்து சொன்னாங்க. இப்போ அது பத்தாதுன்னு தெரியும், இன்னும் பதினஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சன்மானத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்க. ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற வேலைக்கு தாண்டி, இப்போ ஒருத்தர் வாத்தியார் இருக்கார், கற்றுக் கொடுத்துருக்காரு, முடிச்சுட்டு போய் இந்த எஸ்ஐஆர் கடை கடைகள்லாம் போட்டு நைட்டெல்லாம் பூரா அவங்க அப்லோட் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஐடி பசங்க பாவம் ஹார்ட் அட்டாக்ல டப்புன்னு போயிடுறாங்க, இந்த டெட்லைன் டெட்லைனுங்கிற டென்ஷன். எவ்வளவோ டாக்டர்ஸ், ரொம்ப ஜாஸ்தி மருத்துவர்கள் தான் இந்த டென்ஷன் டென்ஷன்னு நாங்கள் இறந்து போகிறோம். அப்படி பார்த்தா மக்கள் தான் அதுக்கு பொறுப்பு, மக்கள் மேலே போய் கேஸாக போட முடியும்.